வணக்கம். நாம இந்த இலக்கண வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, எழுவாய், செயற்படு பொருள், பயனிலை. அதாவது ஒரு தொடர் அமையணும்னா இது மூன்றும் இருக்கும். எழுவாய், செயற்படு பொருள், பயனிலை. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, எழுவாய் இல்லாம கூட தொடர் அமையும். அதே போல செயற்படு பொருள் இல்லாம கூட ஒரு தொடர் அமையும். அதுக்கு நான் உதாரணம்லாம் சொல்றேன் இப்போ. ஆனா பயனிலை இல்லாம எந்த ஒரு தொடரும் முடிவடையாது. எழுவாய் என்பது எப்பவுமே பெயர் சொல்லாக தான் வரும். அதாவது கண்ணன் பந்து விளையாடினான். இதுல எழுவாய்ன்றது எது? கண்ணன். கண்ணன்றது என்னது?
எழுவாய்.
எழுவாய், பெயர் சொல் இல்லையா? சரி, கண்ணன் பந்து விளையாடினான். கண்ணன் எதை விளையாடினான்? பந்து. அப்போ இங்க பாரு, யாரை, எதனை, எவற்றை, இதுக்கெல்லாம் விடையா வர்றது தான் என்னது? செயற்படு பொருள். கண்ணன் பந்து விளையாடினான் இல்லையா? சரி, கண்ணன் என்ன செஞ்சான்?
பந்து.
அவன் செய்த செயல் என்னது? விளையாடினான். அந்த விளையாடினான் சொல்லி முடிவு பெற முட் வினை முற்றுக்கு பாரு, அதுதான் வந்து பயனிலை. இப்போ கண்ணன் பந்து விளையாடினான்னு சொன்னான் இல்லையா? அதுல கண்ணன் எழுவாய், பந்து செய்யப்படு பொருள், விளையாடினான் பயனிலை. கண்ணன் விளையாடினான், இதுல எது இல்லை?
செயல்படு.
செயற்படு பொருள் இல்லை. அப்போ தொடர் அமையுது இல்லையா? பந்து விளையாடினான், இதுல எது இல்லை?
எழுவாய்.
எழுவாய் இல்லை. ஆனாலும் தொடர் வாக்கியம் வருது, பந்து விளையாடினான். ஆனா கண்ணன் பந்து அப்படின்னா அந்த தொடர் முடிவு பெற்றதா?
இல்லை.
அப்போ பயனிலை இல்லாம ஒரு தொடரானது அமையாது. சரியா? ஒரு தொடர் முழுமை பெற என்ன வேணும்? பயனிலை. பயனிலைன்றது நாம செய்யக்கூடிய செயல் இல்லையா? வினை முற்று, அதுதான். இப்போ நாம இங்க உதாரணத்துக்கு சிலதை பார்ப்போமா? நான் என்ன செய்யறேன் சொல்லுங்க? ஆசிரியர் செய்தித்தாள் படிக்கிறார். இதுல ஆசிரியர்ன்றது யாரு?
எழுதுவார்.
எழுவாய். செய்தித்தாள்ன்றது என்னது?
செயல்படு.
படிக்கிறார்ன்றது என்னது? பயனிலை. இப்போ எழுவாய் இல்லாம சொல்லுங்க பாக்கலாம், செய்தித்தாள் படிக்கிறார். செயல்படு பொருள் இல்லாம சொல்லுங்க பாக்கலாம், ஆசிரியர் படிக்கிறார். ஆனா ஆசிரியர் செய்தித்தாள் அப்படின்னு சொன்னா அந்த தொடர் முடிவு பெறுமா?
முடியாது.
ஏன்? அதுல பயனிலை இல்லை.
இல்ல.
அப்போ ஒரு தொடர் வாக்கியம் முடிவு பெறத்துக்கு, வாக்கியம் அமையறதுக்கு முக்கியமானது பயனிலை இல்லையா? சரி, இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒரு ஒரு சிலது பார்ப்போமா?
அந்த பாப்பா என்ன செய்கிறாங்க சொல்லுங்க?
பாடல் பாடுகிறார். ரூபிகா பாடல் பாடுகிறார்.
அருமை. ரூபிகான்றது என்னது? பாடல்ன்றது என்னது? பாடுகிறாருன்றது? அருமை. இப்போ எழுவாய் இல்லாம சொல்லுங்க பாக்கலாம்.
பாடல் பாடுகிறார்.
அருமை அருமை அருமை. இப்ப செயல்படு பொருள் இல்லாம சொல்லுங்க பாக்கலாம். சூப்பர். ரூபிகா பாடுகிறார். அருமை. வாங்க. இப்ப இந்த பாப்பா என்னம்மா செய்றாங்க? மோனிகா வளையம் சுற்றுகிறாள். இதுல செயல்படு பொருள் இல்லாம சொல்லுங்க பார்க்கலாம்.
மோனிகா சுற்றுகிறார்.
மோனிகா சுற்றுகிறாள். சரி, எழு எழுவாய் இல்லாம சொல்லுங்க பார்க்கலாம்.
வளையம் சுற்றுகிறார்.
வளையம் சுற்றுகிறாள். ஆனா மோனிகா வளையம் அப்படின்னு சொல்ற தொடர் முடி முடிவுறுதா? அப்போ இதுல பயனிலை எது?
சுற்றுகிறார்.
சுற்றுகிறாள் என்பது பயனிலை. அப்போ ஒரு தொடர் அமையறதுக்கு அவசியமானது பயனிலை. எழுவாய் இல்லாமையும் வாக்கியம் அமையும், தொடர் அமையும், செயல்படு பொருள் இல்லாமையும் அமையும். ஆனால் பயனிலை இல்லாமல் அமையுமா? அமையாது. இப்போ எழுவாய் செயல்படு பொருள் பயனிலை என்னன்னு தெரிஞ்சுதா உங்களுக்கு? சரி, நன்றி. கிளாப் பண்ணுங்க.